ஜெயலலிதா நடித்த முதல் தமிழ் திரைப்படம் ரிலீஸ் ஆன போது தேட்டரின் சீட்டை கிடைத்த எம்ஜிஆரின் ரசிகர்கள் காரணம் என்ன என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் வாங்க பதிவிற்குள் போகலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஆங்கிலத்தில் வெளியான டேவிட் அண்ட் லிசா என்ற திரைப்படத்தின் தழுவலாக தயாரிக்கப்பட்ட வெண்ணிராடை என்ற திரைப்படத்தின் மூலம் ஜெயலலிதா தமிழ் சினிமாவில் அறிமுகமானார் தமிழ் சினிமாவில் புதுமை இயக்குனர் என்று பெயர் எடுத்தவர் இயக்குனர் ஸ்ரீதர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான கல்யாண பரிசு என்ற திரைப்படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமான இவர் அதனைத் தொடர்ந்து மீண்ட சொர்க்கம் விடிவெள்ளி உள்ளிட்ட பல திரைப்படங்களை இயக்கியிருந்தார் இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு நெஞ்சம் மறப்பதில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு காதலிக்க நேரமில்லை என்ற பெரிய வெற்றி படங்களை கொடுத்த இயக்குனர் ஸ்ரீதர் ார் ஆயிரி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஆங்கிலத்தில் வெளியான டேவிட் அண்ட் லிசா என்ற திரைப்படத்தின் தகவலாக தயாரிக்கப்பட்ட இந்த படத்தில் நிர்மலா மூர்த்தி உள்ளிட்ட புதுமுகங்கள் நடித்த நிலையில் ஜெயலலிதா இந்த திரைப்படத்தின் மூலம்தான் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார் இந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த போது எம்ஜிஆர் நடிப்பில் ஆயிரத்தில் ஒருவன் என்ற திரைப்படத்தை இயக்கி தயாரித்துக் கொண்டிருந்தார் இயக்குனர் பி ஆர் பந்தலு மேலும் வெண்ணிராடை என்ற இந்த திரைப்படத்திற்காக ஜெயலலிதாவை கதாநாயகியாக ஒப்பந்தம் செய்ததால் எம்ஜிஆர் திரைப்படத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து ஜெயலலிதா அந்த படத்தின் படப்பிடிப்பு இல்லாத நாளில் ஸ்ரீதரின் வெண்ணிராடை படத்திற்கு கால்ஷீட் கொடுத்துள்ளார் இதனால் வெண்ணிராடை படத்தின் படப்பிடிப்பு பாதிக்கப்பட்டது ஆனாலும் கதாநாயகியை மாற்றாமல் ஜெயலலிதா தான் நடிக்க வேண்டும் என்று இயக்குனர் ஸ்ரீதர் காத்திருந்து இந்த திரைப்படத்தை எடுத்துள்ளார் அதே போல் ஜெயலலிதாவும் எம்ஜிஆருடன் நடித்ததால் இந்த திரைப்படத்திற்கு கால்ஷீட் கொடுக்க தாமதமானாலும் இந்த படத்தின் படப்பிடிப்பில் தன்னால் இயன்றவரை ஒத்துழைப்பு கொடுத்து நடித்திருந்தார் இந்த திரைப்படத்தின் அனைத்து பணிகளும் முடிவடைந்து தமிழ் புத்தாண்டு தினத்தில் இயக்குனர் ஸ்ரீதரின் வெந்நீராடை திரைப்படம் வெளியானது இந்த திரைப்படத்திற்கு பெரிய எதிர்பார்ப்பு இருந்ததால் முதல் நாளில் ரசிகர்கள் கூட்டம் அலைமோதியுள்ளது ஆனால் முதல் காட்சி முடிவடைந்தவுடன் தியேட்டரில் சீட்டுகள் கிழிக்கப்பட்டுள்ளதாக ஊழியர்கள் தியேட்டர் உரிமையாளர்களிடம் புகார் அளித்தனர் சென்னை மட்டுமல்லாமல் தமிழகத்தின் பல ஊர்களிலிருந்து இயக்குனர் ஸ்ரீதருக்கு போன் செய்து ரசிகர்கள் தியேட்டர் சீட்டுகளை கிழித்துவிட்டதாக புகார் அளித்துள்ளனர் எதனால் ரசிகர்கள் இப்படி செய்கிறார்கள் என்று யோசித்த இயக்குனர் ஸ்ரீதர் குறிப்பிட்ட சில தேட்டர்களில் கலாட்டா செய்து சீட்டை கிழிக்கும் ரசிகர்கள் யார் என்று பார்த்துள்ளனர் அப்படி ஒரு தேட்டரில் கலாட்டா செய்த சிலரை அழைத்து விசாரித்த போது அவர்கள் எம்ஜிஆரின் ரசிகர்கள் என்பது தெரிய வந்துள்ளது தேட்டரின் சீட்டுகளை கிழிக்க காரணம் என்ன என்று கேட்டால் எம்ஜிஆர் நடிப்பில் அன்று சிந்திய ரத்தம் என்ற திரைப்படத்தை ஆரம்பித்துவிட்டு அதை முடிக்காமல் காதலிக்க நேரமில்லை வெந்நீரடை போன்ற திரைப்படங்களை கொண்டிருக்கிறார் ஸ்ரீதர் என்று கூறியுள்ளனர் இதை கேட்ட இயக்குனர் ஸ்ரீதர் ஒவ்வொரு ரசிகராக சென்று இதற்கு விளக்கம் அளிக்க முடியாது என்று நினைத்து நேராக எம்ஜிஆரிடம் சென்று விட்டார் இந்த சம்பவம் குறித்து கேள்விப்பட்ட எம்ஜிஆர் எனது ரசிகர்கள் அப்படியெல்லாம் செய்ய மாட்டார்களே என்று சொல்லிவிட்டு அவர்கள் அப்படி செய்திருந்தால் இனி அப்படி எதுவும் நடக்காது நான் பார்த்து கொள்கிறேன் என்று எம்ஜிஆர் கூறியுள்ளார் அதன் பிறகு தியேட்டர்களில் கலாட்டாக்கள் சீட்டு கிழிப்பது போன்ற சம்பவங்கள் நடக்கவில்லை வெண்ணிராடை என்ற இந்த திரைப்படத்தில் நடித்த மூர்த்தி தற்போது வெண்ணிராடை மூர்த்தியாகவும் நிர்மலா வெண்ணிராடை நிர்மலா என்றும் அழைக்கப்படுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது ஓகே இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன் நன்றி வணக்கம்